திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய. ஹர மகாதேவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவனே இறைவா போற்றி போற்றி. பாஷாணலிங்கேஸ்வரனே போற்றி, கைலைநாதனே போற்றி, நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஹரஹர சிவ சிவ நமச்சிவாய, சிவாய நமச்சிவாய. இது திமிரியில் அமைந்து வந்த கோயில். திமிரி ஆற்காட்டிலேருந்து பக்கம், ஆரணியிலேருந்து பக்கம். இது வந்து நோய் தீர்க்கும் மருந்து. எந்த வேர்ல்டுலேயுமே கிடையாது. நம்ம லிங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எடுக்கப்பட்டது. நீங்கள் என்னவா நினச்சி சாப்பிட்றீங்களோ அதுவாக இருப்பார். நீங்கள் நோய் நோய் தான்றதில் எந்த கோரிக்கை வச்சு சாப்பிட்டாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாம சாப்பிடணும். நீங்கள் என்ன நினச்சி சாப்பிட்றீங்களோ அது ஒரு மனசார சாப்பிடுங்க. கவிச்சு சாப்பிடாம சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். இதுதான்றதெல்லாம் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு பழமை வாய்ந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் காலையில் ஒம்பது டு ஒன்று வரைக்கும் கோயில், சாயங்காலம் அஞ்சு டு எட்டு வரைக்கும் கோயில் உண்டு. நீங்கள் இந்த டைமில் வந்தால் சாமி பார்க்கலாம். அதை விட்டால் பௌர்ணமி ஆனால் பூஜை காலையில் பதினொன்று டு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் முடிஞ்சிடும் பூஜை. அதுக்கப்புறம் அன்னதானம் நடக்கப்படும். மாமலாக திறக்கப்படும் டைம் காலையில் ஒம்பது டு ஒன்று, ஒன்று டு ச அதோட சாயங்காலம் அஞ்சு டு எட்டு வரைக்கும் டைம் உண்டு. நீங்கள் இந்த டைம் வந்தால் சாமி தரிசனம் பண்ணலாம்.
வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்தும் மின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு. காட்டகத்து வேடல் கடலில் வலை வாணன் நாட்டில் பரிபாகன் நம் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் அருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும். சூழ்ந்தமர சென்றிரஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றி இறைஞ்சி ஏத்தும் நமர். நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி ஏழு கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாளோடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காண்.
காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் பேணும் அடியாறு பிறப்பு அகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பீரியானை வாயார பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன். நல்ல மருந்தினடி என் மனத்தை வைத்து, நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. திருச்சிற்றம்பலம்.